Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி onion tomato kurma தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு ரொம்பவே சிம்பிளாக எளிமையாக சைடிஷ்ஷு செஞ்சுருக்கேன். காய்கறி இல்லாத நேரத்தில் நம்ம குருமா செய்யணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரவும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். சப்பாத்திக்கு காய்கறி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி குருமா செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக எளிமையாக சூப்பராகவே இருக்கும். வெங்காயத்தை நல்லா இப்போ வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த குருமாவுக்கு வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கிற அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வத வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஆனியன் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம்னா மூணு ச பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை பத்தே நிமிஷத்தில் இந்த குருமாவை சூப்பராகவே நம்ம செஞ்சிடலாம். நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஓரளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம இப்போ. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இப்போ இதை வதக்கி எடுத்துடலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வரணும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக மட்டன் மசாலா பவுடர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கிறதுக்காக நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதை நம்ம கொதிக்க விட்டுறலாம்.
இந்த குருமா செய்கிறதுக்கு ஒரு பத்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் ஆகும். காய்கறி இல்லாத நேரங்களில் சப்பாத்திக்கு நம்ம என்ன குருமா செய்யலாங்கிற நேரத்தில் இந்த மாதிரி சிம்பிளாக எளிமையாக உள்ள குருமாவை செய்து கொடுக்கலாம். இப்போ இதில் நான் முந்திரி பருப்பு அரைச்ச விழுதை சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு அரைச்ச விழுது சேர்க்கும்போது குருமா டேஸ்ட் வரும் நம்மளுக்கு. குருமாவும் நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நான் கல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ திருப்பி இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போவே நல்ல வாசனை வருது. நல்லா கொதிக்க விட்டு இறக்கி எடுத்தோன்னா அருமையான ஆனியன் தக்காளி குருமா ரொம்பவே எளிமையான முறையில் சூப்பராகவே ரெடி பண்ணிடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கவே அருமையாக இருக்குது. இதில் தேவையான அளவு மல்லித்தழை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே அருமையான ஆனியன் தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.